Hi friends, welcome to RaYaRa Vlog. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு தேவையான பொருள்லாம் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போட்டுக்கோங்க போதும். 4-5 பூண்டு போல் உரித்து வச்சுருக்கேன். முருங்கைக்காய் 3 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அரைக்க வேண்டிய பொருள் வந்து தேங்காய், சின்ன வெங்காயம், சீரகம், இந்த 3 தான் நான் அரைப்பேன். சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் காரக்குழம்பு. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன் இந்த மாதிரி பேனில். அடுத்து கடுகு, அடுத்து கருவேப்பிலை. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் வெங்காயம் ஆட் பண்ணுறேன். பூண்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைக்க வேண்டிய பொருளை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் தக்காளி ஆட் பண்ணுறேன். இந்த தக்காளி கூட வெங்காயமும் நல்லா சேர்ந்து வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். புளி நான் வந்து இவ்வளோ சைஸில் ஒரு நெல்லிக்காய் சைஸில் ஊற வச்சுருக்கேன். இது வந்து 2 பேர் பண்ணுறதுக்கு இது கரெக்டாக இருக்கும் இந்த புளி. நான் வந்து முருங்கைக்காய் ஆட் பண்ணிட்டேன். இதில் நீங்கள் கத்திரிக்காய் வச்சுருந்தாலும் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஸ்வீட் பொட்டேட்டோ, சக்கரவள்ளி கிழங்கு வச்சுருந்திங்கன்னா அதையும் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு இந்த காரக்குழம்புக்கு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்போம். நான் இன்றைக்கி முருங்கைக்காய் மட்டும் போட்டிருக்கறதுனால முருங்கைக்காய் காரக்குழம்புன்னு சொன்னேன். இப்போ வந்து எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வீட்டில் வச்சுருக்கோம் இல்லையா அந்த குழம்பு மிளகாத்தூள், அதே நான் ஒரு 3 டீஸ்பூன் போல் நான் ஆட் பண்ணுறேன். அது கூடவே கரைச்சி வச்ச புளி தண்ணியும் நான் ஆட் பண்ணிடுறேன். ஏன்னா மிளகாத்தூள் போட்டோடனே கீழே அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். புளி தண்ணி போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் அந்த தேங்காய், வெங்காயம், சீரகம் அரைச்ச பேஸ்ட்டை நான் இதில் ஆட் பண்ணுறேன். நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் குழம்புல திப்பி திப்பியாக இருக்காமல் இருக்கும். இல்லைன்னா குழம்பு மேலே தேங்காய் மிதக்கிற மாதிரி இருக்கும். நான் மிக்சி ஜாரில் இந்த தேங்காய் தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன், வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அந்த பச்சை வாசனை அப்போ தான் போகும். இந்த அளவுக்கு நான் சால்ட் ஆட் பண்ணுறேன். உங்கள் தேவைக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இது போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த குழம்புல இந்த பச்சை வாசனை எல்லாம் போகும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப திக்காக இருக்குது, நான் தண்ணி பத்தலை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அளவு தண்ணி போதும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிங்கன்னா அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக காரக்குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. பிளேட்டிங் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம். முருங்கைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதான் இதோட ஃபைனல் அவுட்புட். எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம RaYaRa Vlog-ஐ ஃபாலோ பண்ணுங்க. Tata, bye friends.